அதாவது நோய் வந்துச்சுன்னா உணவில் கட்டுப்பாடாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நோய் வந்துச்சுன்னா, ஏன்னா நோயாளிகளுக்கு எல்லாமே எங்கேருந்தும் இன்பம் கிடைக்காது. பச்சை தண்ணியை குடிக்க முடியாது, ஒரு மழையில் நனைய முடியாது, எல்லா உணவுகளையும் சாப்பிட முடியாது, ஒரு ஆரோக்கியமானவங்களை போல் வாழ முடியாது. நோயாளிகள் அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது. ஒரு மார்கழி மாதமாக அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது அவங்க. ஏன்னா நோய் வந்துருச்சா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவும் குறைஞ்சிரும். அதனால் வெயிலை பார்த்தா பயப்படுவாங்க, மழையை பார்த்தா பயப்படுவாங்க, பச்சை தண்ணி குடிக்க மாட்டாங்க, அந்த உணவை சாப்பிடக்கூடாது, இந்த உணவை சாப்பிடக்கூடாது. அப்புறம் அவங்களே யாரும் நெருங்கவும் மாட்டாங்க, மனிதர்களும் நெருங்க மாட்டாங்க நோயாளிகளை. ஏதாவது ஒரு சுகரோ அல்லது வந்து அதனால தான் வெளியே சொல்ல மாட்டாங்க, நோய் இருக்குதுன்னு வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஆஸ்மா இருக்குது, அவங்க இருமிட்டே இருக்காங்கன்னா யாராவது நெருங்குவாங்களா? நெருங்க மாட்டாங்க. நோயாளிகளை யாரும் நெருங்க மாட்டாங்க. அப்போது நோயாளிகள் ரொம்பவும் ஒரு இக்கட்டான நிலைமையில் இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து இந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க மாட்டாங்க. உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னடா வாழ்நாள் முழுதும் நான் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதா, அவங்கெல்லாம் விருப்பப்பட்டதை சாப்பிட்றாங்க, நாம் அதை சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அதனால் என்ன பண்ண, ஆரோக்கியமாக இருக்கும்போதே நம்ம உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும். உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பதற்கு நம்ம உடம்புல ஆரோக்கியம் தேவை. ஆரோக்கியம் இருக்கும்போது தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது ரொம்ப எளிது. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காதனால்தான் நோயே வந்தது. அப்புறம் நோய் வந்த பிறகு அவர் எப்படி உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பார்? ஆரோக்கியமாக இருக்கும்போதே அவர் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலை. அப்போ நோய் வந்தால் மட்டும் அவர் எப்படி கடைபிடிப்பார்? ஆரோக்கியமாக இருக்கும்போது உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காதனால தான் அவருக்கு நோயே வந்துச்சு. ஆரோக்கியமாக இருக்கும்போதே உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காதவர் நோய் வந்தால் மட்டும் எப்படி கடைபிடிப்பார்? இப்போ ஆரோக்கியமாக இருக்கும்போது அவருக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நல்லா ஜாலியாக இருக்கலாம், பச்சை தண்ணியை குடிக்கலாம், எந்த உணவும் சாப்பிட்லாம், வெயிலில் போகலாம், மழையில் நனையலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அப்போ அந்த டைமில் நம்ம வந்து உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறதுல நமக்கு ஒன்றும் சிரமம் கிடையாது. இந்த மாதிரி அது ஆரோக்கியமாக நம்ம எப்போதுமே இருக்கலாம், அதுக்காக தான் நம்ம இந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஏன் ஆரோக்கியமாக இருக்கும்போது உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும் அப்படின்னா ஈஸியாக கடைபிடிக்க முடியும். ஏன்னா நீ இந்த மாதிரி இன்றைக்கி இருக்கிற ஆரோக்கியம் இருக்குல்ல, இது வாழ்நாள் முழுதும் வரணும்னா நீ இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடி. இன்றைக்கி இருக்கிற மாதிரியே நீ சந்தோஷமாக இருக்கலாம். வெயிலில் சுற்று, மழையில் நனை, பச்சை தண்ணியை குடி, என்ன பண்ணு அப்படின்னா, அப்போ இன்றைக்கி இருக்கிற மாதிரியே உன் வாழ்நாள் முழுதும் இருக்கணும் அப்படின்னா நீ உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும். உன் பற்கள்லாம் விழக்கூடாது, உன் பற்கள் உனக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா நீ இன்றைக்கி கொய்யா பழத்தை சாப்பிடு, ஆப்பிள் பழத்தெல்லாம் சாப்பிட்ற, உன் பற்கள் உன் வாழ்நாள் முழுதும் இருக்கணும் அப்படின்னா நீ உணவு கட்டுப்பாடை கடைபிடி. அப்போ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தான் நீ உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க போகிற. எதுக்கு உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும்? மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நீ உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிற. இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, பரோட்டாவை சாப்பிடாத, வெள்ளைச்சீனி எடுத்துக்காத, மைதாவை எடுத்துக்காத, அரிசி எடுத்துக்காத, கோதுமை எடுத்துக்காத. அப்போ தான் நீ வாழ்நாள் முழுதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும்.
அப்படிங்கிற. அப்போ அந்த விதிமுறையை நீ புறக்கணிச்சிட்டு நீ ஆரோக்கியமாக இருக்கும்போதெல்லாம் நல்ல நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்ட, கடைசியில் நோய் வந்துருச்சு. இப்போ பார்த்தா நோய் வந்து அளவுக்கு அதிகமாக போயிடக்கூடாது, உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது, இனிமேல் நீ நோயாளி ஆகிட்ட, இனிமேல் உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியாதுப்பா. இது நாள் வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும்போதெல்லாம் ஆட்டம் போட்ட, சொன்னால் கேட்கல. இப்போ என்ன ஆச்சுன்னா இப்போ நோயாளி ஆகிட்ட. இப்போ உனக்கு இன்னொரு அச்சுறுத்தல் இருக்குது. இந்த நோய் என்பது கட்டுப்பாட்டை மீறி போயிடக்கூடாது, அதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோ, இனிமேல் நீ ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு வழி கிடையாது. ஏன்னா ஆரோக்கியமாக இருக்கும்போது நீ கட்டுப்பாட்டை கடைபிடிக்க தவிர்த்துட்ட. இப்போ வந்து நோயில் வந்து மாட்டிக்கிட்ட, நோய்ங்கிற அந்த பள்ளத்தில் மாட்டிக்கிட்ட, மேலும் அது படுகொலியை நோக்கி போகிறது நீ தடுக்கலாம். இப்போ நீ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா உன்னால் கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழ முடியாது. அந்த நோயை அளவுக்கு அதிகமாக போகாமல் பார்த்துக்கலாம். இப்போ உனக்கு சுகர் வந்துருச்சு, ஆஸ்மா வந்துருச்சு, இப்போ நீ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சேன்னா அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும், அந்த நோய் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அது கட்டுப்பாடை மீறி போகிறத வேணால் நீ தடுக்கலாம். ஆனால் இனிமேல் வந்து நோய்க்குள்ளே வந்து மாட்டிக்கிட்ட நீ இனிமேல் ஆரோக்கியத்துக்கு போக முடியாது. அந்த நோய் வேணால் அளவுக்கு அதிகமாக போகாமல் இருக்கிறதுக்கு வேணால் ஒரு நீ உணவு கட்டுப்பாடை கடைபிடி, இப்போவாச்சும் உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பதன் மூலமாக நீ நோய் வந்துருச்சு, இப்போவாச்சும் உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சா நீ ஆரோக்கியமாக வாழ்ந்துடலாமா? அப்படி வாழ முடியாது. நோயை வந்து அளவுக்கு அதிகமாக போகாமல் பார்த்துக்கலாம். இதுதான் வந்து நோயாளிகளுக்கு இருக்கிற ஒரு கட்டுப்பாடு. ஒரு ஆரோக்கியமானவர்கள் உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பதற்கும் ஒரு நோயாளிகள் உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பதற்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நோயாளிகள் உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பதன் மூலம் அவர்கள் ஆரோக்கியமானவர்களாக மாறிவிட முடியுமானா முடியாது. அவர்களுடைய நோய் அளவுக்கு அதிகமாக போகாமல் பார்த்துக்கலாம். ஒரு சுகர் பேஷண்ட் வந்து அவர் வந்து உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறாருன்னா ஏன் கட்டுப்பாடு கடைபிடிக்கிறார்? அந்த சுகர் குணமாக்குறதுக்கா? இனிமேல் குணமாகாது, நோய் வந்துருச்சு. அந்த சுகர் அளவுக்கு அதிகமாக போயிடக்கூடாது, ஒரு 200க்குள்ளே வச்சுருக்கணும், அதுக்கு தான் அவர் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறது. இதுதான் வந்து ஒரு நோயாளியோட நிலைமை. அது சின்ன வயசுலேயே ஆரோக்கியமாக இருக்கும்போதே அந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சிருந்தாருன்னா அந்த ஆரோக்கியத்தை தக்க வச்சுருந்துருக்கலாம். அதை அலட்சியப்படுத்தினதுனால கடைசியில் நோயோட பிடியில் மாட்டிக்கிட்டார். மாட்டும்போது என்னென்னா அப்போ நோயாளிகளால் வந்து உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எதுக்காக உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறாங்க? இந்த நோய் அளவுக்கு அதிகமாக போகாமல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்களால தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இப்போ நோயாளிகள் மகிழ்ச்சியாக வாழ முடியாத ஒரு நிலைமையில் மாட்டிக்கிட்டாங்க. அவங்க நிலைமை இன்னும் படு மோசமாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உணவு கட்டுப்பாடு. அவங்க நோயாளிகள் வந்து உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறதுனால அவங்க இனிமேல் மகிழ்ச்சியாக வாழ்ந்துருவாங்க, ஆரோக்கியமான நிலைமைக்கு திரும்பிடுவாங்க அப்படின்னு கிடையாது. அவங்களால மகிழ்ச்சியாக வாழ முடியாது. ஏன்னா அவங்களால ஆரோக்கியமாக வாழ முடியாது, நோய்க்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. ஆரோக்கியமாக இருக்கிறவங்களால மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஆரோக்கியமாக இருக்கும்போது அவங்க வந்து உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கலை, என்ன வந்து பார்த்துடலாம்னு கடைசியில் நோய் வந்துருச்சு, நோயோட பிடியில் மாட்டிக்கிட்டாங்க.
இப்போ வந்து அவங்க வந்து அந்த நோய் என்பது மேலும் தீவிரமாகாமல் பார்த்து கொள்வதற்காக அவங்க உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறார்கள். அதான் வந்து அதனால் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்போதே, அதாவது ஆரோக்கியமாக இருக்கும்போதே நாம் உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சோம்னா அந்த ஆரோக்கியத்தை மகிழ்ச்சியை தக்க வச்சுக்கலாம். அந்த ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் தீவிர மகிழ்ச்சியும் கெட்டு போகாமல் பார்த்துக்கலாம். நம்மளை விட்டு எப்போவும் வச்சுக்கலாம். உணவு கட்டுப்பாடை நீ எந்த நேரத்தில் கடைபிடிக்கிற அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எதற்காக கடைபிடிக்கிற அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு நோயாளி உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறதுக்கும் ஒரு ஆரோக்கியமானவங்க உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறதுக்கும் வெவ்வேறு நோக்கங்கள் இருக்குது. அதனால் மகிழ்ச்சியை ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கும்போதே, மகிழ்ச்சியாக இருக்கும்போதே நீ உணவு கட்டுப்பாடை கடைபிடி, ரொம்ப ஈஸி. உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறாங்க. நல்லா மழையில் நனைவாங்க, வெயிலில் போவாங்க, அங்கே போவாங்க, ஓடுவாங்க, சாடுவாங்க, ஆற்றுல இறங்கி குளிப்பாங்க, கிணத்துல இறங்கி குளிப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, அதாவது இந்த மாதிரி மகிழ்ச்சியாக வாழ்கிறவங்க, ஆரோக்கியமாக இருக்கிறவங்க நல்லா மழையில் நனைவாங்க, வெயிலில் நனைவாங்க, எதுவும் ஆகாது. ஆனால் அவங்க வீட்டுக்கு வந்தால் பரோட்டா சாப்பிட மாட்டாங்க, சோறு சாப்பிட மாட்டாங்க, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதைத்தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடாக வாழ்கிறதுனால அவர்கள் ஆட்டம் போடுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. அப்போ அந்த ஜாலியை எப்போவுமே உனக்கு வேணும்னா அந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடி. நல்லா ஆட்டம் போடும்போதெல்லாம் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்காமல் போனால் கடைசியில் நோய் வரவழைச்சு அந்த நோயோட பிடியில் மாட்டிக்கிட்டால் அவ்வளோதான். அதன் பிறகு மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு வழி இல்லை. உன்னுடைய துன்பமான துயரமான நிலை மேலும் தீவிரமாகாமல் பார்த்துக்கிறதுக்கு தான் அந்த உணவு கட்டுப்பாடு. அதனால் உணவு கட்டுப்பாடு என்பது ஒரு நோய் வந்துருச்சுன்னா நோய் வந்த பிறகு உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். உணவு கட்டுப்பாடுனாலே அது கஷ்டம்தான். ஆனால் அந்த கஷ்டம் கூட எங்கே யாருக்கு எளிதாக இருக்கும்? ஆரோக்கியமாக இருக்காங்க பாருங்கள், மகிழ்ச்சியாக இருக்காங்க பாருங்கள், அவங்களால தான் உணவு கட்டுப்பாடை எளிதாக கடைபிடிக்க முடியும், எளிதாக வாழ்வாங்க அவங்க. அப்போ ஆரோக்கியமாக இருக்கும்போது, மகிழ்ச்சியாக இருக்கும்போதே, அந்த ஆரோக்கியமாக இருக்கும்போதே நம்ம உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும். நோய் வந்த பிறகு உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறது ரொம்ப துயரம் வாய்ந்த ஒரு நிலைமை.